காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
இதுல என்ன இருக்கும்? சார் எதுக்கு இதை நம்ம கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொன்னாரு? திறந்து பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
டீச்சர், இது எப்பவும் உங்க கூடவே வச்சிருக்கணும், பத்திரமா பாத்துக்கணும்.
ஆ சரி சரி,
நீங்க பாட்டுக்கு அங்கனே இங்கனே எங்கனையாவது வச்சிடாதீங்க டீச்சர்.
வைக்க மாட்டேனே வைக்க மாட்டேனே, என் கூடவே வச்சிருப்பேன்.
உள்ள என்ன இருக்குன்னு திறந்து பாத்துறாதீங்க டீச்சர்.
கண்டிப்பா திறந்து பார்க்க மாட்டேன்.
மலரு, மலரு, என்னதுல இது?
ஏக்கா கையேடு கையேடு.
என்னதுல?
என்னதுன்னு எனக்கும் தெரியாது.
தெரியாதா?
ஆமா தெரியாது.
இது யார் கொடுத்தாங்க? யாரோடது?
அது எங்க ஸ்கூல்ல ஒரு மேத்ஸ் சார் இருக்கார்ல, நீ கூட அன்னைக்கு பாத்தியே ஆண்டு விழா அன்னைக்கு நான் உனக்கு காட்டினேன்ல, அவரோடது இது. அவரு ஊருக்கு போயிருக்காரு, அதனால இதை என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொல்லியிருக்காரு.
அவரா?
ஆமா.
உள்ள என்னல இருக்கு?
தெரியல.
திறந்து பாரு.
ஆஹா, அவர் திறந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னா அவர் சொன்னா சொல்லிட்டு போறாரு, நீ திறந்து பாரு.
அதுதான் தப்பு. அவர் திறந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லியும் நம்ம திறந்து பார்த்தோம்னா அது அவருக்கு பண்ற நம்பிக்கை துரோகம்ல.
அப்ப இது என்னதான் செய்ய போற?
அவரு என்னை இதை பத்திரமா வச்சிருக்க சொல்லியிருக்காரு. அவர் திருப்பி கேட்கற வரைக்கும் நான் இதை பத்திரமா வச்சிருக்க போறேன். அவ்வளவுதான் என்னோட வேலை.
மலரு,
ம்
இல்ல அன்னைக்கு வெற்றி என்கிட்ட கொடுக்க சொல்லி ஒருத்தர்கிட்ட அந்த பெட்டியை கொடுத்து விட்டார்ல, அதை நான் திறந்து பார்க்கலன்னு சொல்லி என்ன திட்டினேல, இப்ப நீ மட்டும் இதை திறந்து பார்க்க மாட்டேங்கிற.
அக்கா, அது உன்னோடது, உனக்கு சொந்தமானது. உன்கிட்ட கொடுக்க சொல்லி தான் வெற்றி சார் கொடுத்துருக்காருன்னா அதை நீ என்ன வேணாலும் பண்ணலாம். இது அப்படி இல்லைல்ல.
அப்ப திறந்து பார்க்க மாட்டேன்.
ம், திறந்து பார்க்கவே மாட்டேன்.
சரி, உன் இஷ்டம். ஆ, மலரு, நான் கூகுளில் அந்த ஸ்டேஷன் பேரை போட்டு ஃபோன் நம்பரை எடுத்து ஃபோன் போட்டு பார்த்தேன்.
சரி,
ரிங்கு போனது, ஃபோனையும் எடுத்தாங்க. ஆனா எப்ப கேட்டாலும் சார் ஸ்டேஷன்ல இல்ல ஸ்டேஷன்ல இல்லன்னே சொல்றாங்க. எப்ப கேட்டாலும் வெளியே போயிருக்காரு வெளியே போயிருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப அவருக்கு ஸ்டேஷன்ல வேலையே இருக்காதா? வெளியவே தான் எந்நேரமும் போய்கிட்டு இருப்பாரா?
அது எனக்கு என்ன தெரியும்? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நீ எதுக்கு அவர்கிட்ட பேசணும்?
என்னல இப்படி கேக்குற? வெற்றி என் வீட்டுக்காரர்ல, நான் அவர்கிட்ட பேசாம?
நீ தான் அவரை கஷ்டப்படுத்தி ஊரை விட்டே அனுப்பி வச்சுட்ட. அவர் அங்கேயாவது நிம்மதியா இருக்கட்டும், விடு.
மலரு என்னல?
இல்லக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேளேன். அவரு நீ இல்லாம அங்க நிம்மதியா இருப்பாரு. நீ அவர் கூட இருந்தா மட்டும் அவருக்கு நீ என்ன செஞ்சிட போற?
அவர் கூட அன்பா நாலு வார்த்தை பேச போறியா, இல்ல அவர் வருவாருன்னு அவருக்காக காத்துக்கிட்டு இருக்க போறியா? எதுவும் கிடையாது. அவர் ஏதாவது சமைச்சு வைப்பாரு, நீ சாப்பிடுவ. சாப்பிட்டு வந்து இங்க அம்மா வீட்டுல வந்து டிவி பாப்ப, இல்லைன்னா தூங்குவ, இல்லைன்னா போனை நோண்டிக்கிட்டு உட்காந்துருப்ப. அப்புறம் அவரா வந்து உன்னை கூப்பிடுவாரு. நீ உனக்கு மனசுல நினைச்சா போவ, இல்லாட்டி போக மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்துக்குவ. இது ஒரு வாழ்க்கையா? அவர் இங்க இருந்தாலும் தனியா தானே இருப்பாரு. அதுக்கு அவர் அங்கேயே தனியா நிம்மதியா இருந்துட்டு போகட்டும்க்கா. ஒரு ஆளுக்கு சமைக்கிற வேலையாவது அவருக்கு குறையும்ல.
ஆமா, நிஜமாதேன். நான் இல்லாம வெற்றி நிம்மதியா தான் இருப்பாரு. ஆனா வெற்றி இல்லாம நானு, எனக்கு வெற்றியை பார்க்கணும் போல இருக்கு. ஆனா அவருக்கு என்ன பார்க்கறதுக்கே பிடிக்கல. நான் எப்படி அவர் கூட பேசுவேன்? ரெண்டு நம்பரையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஸ்டேஷனுக்கு கால் பண்ணாலும் அவர் இல்லை இல்லைங்கிறாங்க. நான் என்ன செய்வேன்?
அக்கா பாவம் மனசு கஷ்டப்பட்டு அழுகுறா. வேண்டாம், சமாதானப்படுத்தணும்னா மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடும். அப்படியே இருக்கட்டும்.
மலரு,
ஐசு வா, நானே உன்னை பார்க்க வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எதுக்கு மலரு?
நீ எதுக்கு இப்ப வந்திருக்க?
சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போறதுக்கு லீவு போட்டுட்டியான்னு கேட்க வந்தேன்.
அதுக்கு தான் நானும் உன்னை பார்க்க உங்க வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் சிவராத்திரிக்கும் சிவராத்திரிக்கு மறுநாளும் லீவ் போட்டிருக்கேன். நீ?
நானும் தான். நான் ஆனா மூணு நாள் லீவு போட்டிருக்கேன்.
ஈ சரியான ஆள் இல்ல, மூணு நாளா கொடுத்துட்டாங்களா?
அவங்க என்ன கொடுக்கறது, நம்மளா எடுத்துக்கிடுவோம்.
ஆ, காலேஜ்னு அப்படித்தானே.
ஆமா ஆமா, யார் கேட்பா நம்மள. மலர் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா?
வெற்றி சாரை நினைச்சு அழுகுறா.
ஓ சரி சரி. ஆமா, இது என்னது கையில?
அவர் கொடுத்தது.
அப்படியா? என்னது?
தெரியாது உள்ள என்ன இருக்குன்னு, பத்திரமா வச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாரு.
அப்படியா? சரி சரி, வச்சிரு வச்சிரு. மலரு, நீ ஊருக்கு சேலையா சுடிதாரா?
நீ?
நான் நீ என்ன கொண்டு வர போறேன்னு கேட்டுட்டு எடுத்து வைக்கலான்ட்டு தான் வந்தேன்.
அப்படியா? ம், பட்டுச்சேலை கட்டுவோமா?
கசகசன்னு இருக்கும்ல.
ஆமா. சரி, காட்டன் சேலை கட்டுவோமா? உங்ககிட்ட இருக்கா?
சேலையே பெரிய இம்ச மலரு.
லூசு, அப்புறம் எதுக்கு கேக்குற?
ஒரு ஆசைதான்.
ஐசு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா?
என்ன?
அது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் காலையில இறங்கிடுவோம்ல, நைட்டு சாமத்துல தானே சாமி கும்பிடுவாங்க. அப்போ நம்ம ஆண்டாள் கோவிலை சுற்றி பார்க்க போறோம்னு சொல்லிட்டு புத்தூருக்கு போவோமா?
ஏ மலரு, நானும் அதை தண்ணில் உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
நீயுமா? எதுக்கு?
அது உனக்காக தான்.
எனக்காகவா?
ஆமால, நீ எப்படியும் அவங்கள பார்க்கணும்னு நினைப்ப, அதான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு கேட்க வந்தேன்.
ஓஹோ, அப்படியா? இல்லை வேற எதுவும் இருக்கா?
வேற ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, உனக்காக தான், உனக்காக மட்டும்தான்.
ம், சரி சரி, அப்போ போகுமா?
அப்போ போகும்போது பட்டுச்சேலை கட்டிட்டு போவோமா?
ம் ஓகே.
சரி, அப்போ நான் வரட்டா? Good night.
ம் குட் நைட்.
ஆமாம், அண்ணன் ஊரில் இல்லை, இவன் இன்னைக்கு தூங்கிடுவாளா? மலரு, உனக்கு தூக்கம் வருதா? வரலைனா எங்கள் வீட்டுக்கு வரையா?
எப்பா எனக்கு அப்பதை விடிச்சு தூக்கம் கண்ணை சொக்குது, எப்படா தூங்குவோன் இருக்கு.
அப்படியா? அப்போ சரி, தூங்கு.
ம் குட் நைட்.
சரி, ஓகே, குட் நைட். மலர் அழுகுறா, அழுகட்டும், நாளைக்கு பேசிக்கிறேன் அவகிட்ட. என்ன?
ம் ஓகே.
சரி, பாய்.
ம் அக்கா நீ ஊருக்கு வரையா சிவராத்திரிக்கு?
நான் எங்கேயும் வரல.
சரி. சாரிக்கா. ஆமா நேரா சார் எங்க நடந்துகிட்டு இருப்பாங்க? விருதுநகர் வரைக்கும் போயிருப்பாங்களா? காலெல்லாம் வலிக்கும் வெறுங்காலோட நடக்கிறது. சுச்சு தப்பு தப்பு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் சாமி கோச்சுக்கும். சாமிக்குன்னு நேர்த்திக்கடன் போட்டு நடக்கும்போது கால் வலிக்குது அது வலிக்குதுன்னுலாம் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. ச்சே, நம்மளும் ஆம்பளைய பிறந்திருந்தா நேரா அவர் கூடயே போயிருந்திருக்கலாம். ஐய, அப்புறம் எப்படி அவரை கட்டுறது? என்னத்தை தான் யோசிக்கிறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லை போல. சரி தூங்குவோமா மலரு, தூக்கமா வருது. எப்பா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்கப்பா.
ஆ ஆட்டும்டா பாப்பா, ஆட்டும் ஆட்டும். கடவுள் புண்ணியத்துல கைக்கு ஒன்னும் ஆகல, இல்லாட்டி சாப்பாடும் யாராவது ஊட்டி விடுறாப்புல ஆயிருக்கும்.
எப்ப காலும் சரியா போயிரும் சீக்கிரம்.
சரிடா சரிடா. நீ எதுல போப் போற, பஸ்லயா?
இல்லப்பா வாசல்ல வண்டி நிக்குது, வீட்ல இருந்து வண்டியில தான் இங்க வந்தேன், அப்படியே மதுரைக்கு கிளம்புறேன்.
சரிடா சரி, பார்த்து போயிட்டு வா, நல்லா படிக்கணும் என்ன?
ம் போயிட்டு வரட்டுமாப்பா?
போயிட்டு வாடா பாப்பா, போயிட்டு வா.
வார கடைசியில வாரேன்ப்பா.
சரிடா சரிடா, போயிட்டு வாடா, நீ நல்லா படி என்ன?
ம் போமா.
ம் அங்கிள், இந்த வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, சரி.
முத்து,
என்ன பேபி?
மாமா ஊருக்கு கிளம்பிட்டாரு. மைனியும் அத்தையும் இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்பிடுவாங்க. அப்புறம் நீங்க மட்டும் தனியா எப்படி அப்பாவை பார்த்துப்பீங்க?
டியூட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க துணைக்கு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
எனக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க முத்து.
உனக்காக தானே பேபி, பரவாயில்ல.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டம். இந்த மாதிரி வேலையும் உங்களுக்கு பழக்கம் இல்லாதது.
லைஃப்ல எல்லாத்தையுமே அனுபவம் தான் கற்றுக் கொடுக்குது பேபி. அது எனக்கு இப்பதான் கிடைக்குது. கத்துக்கிறேன் பேபி, நானும் ஒன்னொன்னா கத்துக்கிறேன். நானும் எத்தனை நாள் தான் இப்படியே இருக்கிறது?
இப்படியெல்லாம் நீங்க பேசுறீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல முத்து. எப்படி இருந்த நீங்க இப்படி பேசுறீங்க, இப்படி ஆயிட்டீங்க. எந்நேரமும் கலகலன்னு ஜாலியா கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டே இருந்த அந்த முத்து எங்க போயிட்டாரு?
இங்கதான் இருக்கேன்.
என் மேல எதுவும் கோபம் இல்லையே?
சேச்சே, நீ பேசுனதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல பேபி. நீ ஃப்ரீயா இரு. ம், போ, கிளம்பு, நல்லா படி, சிரிச்சுக்கிட்டே போயிட்டு வா பேபி. ம், கமான் பேபி, ஃப்ரீயா இரு, சரி போயிட்டு வா பேபி, ரிலாக்ஸா போயிட்டு வா.
சரி போயிட்டு வரேன். முத்து,
ம், என்ன பேபி?
அந்த சுவத்துல இருக்குல்ல போட்டோ, அதே மாதிரி போயிட்டு வரேன். Love you baby, tata. பார்வதிக்கா சீக்கிரம் வாங்க, வேன் கிளம்ப போகுது. நான் அப்பவே ரெடி. வளர கூட்டுக்கிட்டே இருக்கேன், அவ வர மாட்டேங்கிறா. ஏன் ஏன் வர மாட்டேங்கிறா? ஊருக்குன்னு ஆசையா ஒரு குதி போட்டுக்கிட்டு வருவாளே. வளரே
ஏம்மா நான் வரலன்னு சொன்னேன்லம்மா, என்னை விடுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
வளரே வளர்மதி இங்க வாவே.
என்னக்கா?
ஊருக்கு கிளம்புறதுன்னு ஆசையா வரவே இல்லை வளர்மதி.
ஏக்கா எனக்கு எங்கேயும் வர பிடிக்கல, என்னை விட்டுருங்க, நீங்க போயிட்டு வாங்க.
வளரு, உன் ட்ரெஸ்ஸையும் சேர்த்துதான் பேக்ல எடுத்து வச்சிருக்கேன்.
யாருமா நான் வரலன்னா வரல, நீ போயிட்டு வா.
என்ன இப்படி சொல்றா? சரி விடுங்க, வரலங்கிறாள்ல, வரலங்கிறவள மல்லு கட்டி எப்படி கூட்டிட்டு போறது? சரி மயில் இருக்கால்ல, அவ பாத்துக்கிடுவா. அப்படித்தான் செய்யணும், வேற என்ன செய்யறது? அதுக்காக நம்ம போகாம இருக்க முடியுமா? அம்மா அந்த ரெண்டு பிள்ளைகளும் எங்க? எங்க மலரையும் ஐசையும் காணும். அவங்க ரெண்டு பேரும் அப்பவே வண்டியில ஏறி உட்காந்துட்டாங்க. நம்மதே லேட்டு, வாங்க. இந்த இந்த வந்துட்டு வந்துட்டு ஒரு நிமிஷம். ஏய் வளரே வளரே,
என்னம்மா?
மைனியே செத்த கூட மாட இருந்து பாத்துக்கோ என்ன. அவளுக்கு வேணுங்கிறத அவ செஞ்சுக்கிடுவா, நீ ஒண்ணும் செஞ்சுக்கிட மாட்டே. இருந்தாலும் துணைக்கு மட்டும் இரு. நாங்க போயிட்டு வந்துடுறோம், பத்திரமா வீட பாத்துக்கோ. என்ன ஆச்சு இவளுக்கு? சரி வாங்க நம்ம போவோம். அவன் சொரிமுத்து வேற கத்துவான் அப்புறம்.
மயிலு, என் பிள்ளை என்னடி சொல்றான்?
அவன் பாட்டி வீட்டுக்கு எப்ப போறதுன்னு கேக்குறான்.
ஆமா மயிலு, வளகாப்பு முடிஞ்சோடனே நீ அங்கே போயிடுவேலடி.
ஆமா மாமா, நீங்க தானே என்னைய அன்னைக்கு உங்க அம்மா வீட்டுல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா, இங்க இருந்தா நீ வேலை ரொம்ப பாத்துக்கிட்டே இருப்பேன்னு சொன்னீங்க.
ஆமா சொன்னேன், அப்ப சொன்னேன். ஆனா இப்ப நீ கிளம்பிடுவேன்னு நினைக்கும் போது பயமா இருக்குடி. அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வளகாப்பு வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வளகாப்பு முடிஞ்சோடனே கிளம்பிடுவேல மயிலு?
ம்
என்னை விட்டுட்டு இருந்துருவியாடி?
சரி நீங்க போக வேண்டாம்னு சொல்லுங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன்.
ஆ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நீ உங்க அம்மா வீட்டுக்கே போய் இருந்துட்டு வா. இங்கே இருந்தேன்னா நீ வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்ப. அங்கே இருந்தாலாவது நல்லா உடம்பு தேறி வருவ. நீ இப்போ வளகாப்பு முடிஞ்சு போய் குழந்தை பிறந்து ஒரு மூணு மாசத்துல வந்துரு. மூணு மாசம் கூட்டிட்டு வந்துடுறேன் என்ன?
ம் சரிங்க மாமா. மாமா, மாப்பிள்ளை உங்க அக்காவுக்கு வீடு கட்டுறது எந்த ஸ்டேஜில் இருக்கு?
இப்போ தான் ஒரு சென்ட்ரிங் போட்டிருக்கு. இன்னும் மேலே மாடி எடுத்துட்டு இன்னொரு சென்ட்ரிங் போட்டு மொட்டை மாடி எடுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிடும். இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்கும் வேலை, முடிஞ்சிடும் அப்புறம்.
அதுக்கு அடுத்து வேலை இருக்கா?
ஆமாம் இருக்குல்ல, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன்ல.
ம் சரிங்க மாமா.
சரி வா வா, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காத, வா வந்து படு வா.
ம்
உன்னைய புரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாதுடி. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் உன் கூட ஒன்றா இருக்கேன். அதுக்குள்ளே நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படித்தான் இருக்க போறனோ.
மாமா திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நான் வேணா போகாம இருந்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நீ போயிட்டு வா. சரி வா, உட்காரு வா, படு. இல்லைனா இன்னும் ரெண்டு நாளைக்கு நீ தனியாக இருக்கணும். ஒத்தையில எல்லா வேலையும் பார்த்துருவியா மயிலு?
எங்க அம்மா பசி ஏறிட்டாங்க மாமா, நைட்டுக்குள்ள வந்துருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, வாங்க.
ம் சரி சரி நட.
இப்படித்தான் என் வெற்றியும் என் மேலே ரொம்ப பிரியமா இருப்பாரு. எனக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வார். ஆனால் அவருக்காக நான் ஒன்றுமே செஞ்சது கிடையாது. ஆனாலும் என் மேலே ஒரு குறை கூட அவர் சொல்ல மாட்டார். எனக்கு இப்போ வெற்றியை பார்க்கணும் போல இருக்கு. வெற்றி, உங்களுக்கு என் நினப்பே இல்லையா? பேசாமல் நம்ம வெற்றி இருக்கிற இடத்துக்கே போயிட்டா என்ன? எப்படி போகிறது? என் தினம் எத்தனை ரயில் போகுது, அதில் ஒன்றில் ஏறுனா ஊருக்கு கொண்டே விட்டுருவாங்க. விசாரிச்சு விசாரிச்சு போயிடுவோம். காசு ஆ இருக்கு இருக்கு. வெற்றி செலவுக்கு கொடுத்த காசே நிறைய இருக்கு. அப்போ உடனே கிளம்பிடுவோம். போயிடுவோமா? அதெல்லாம் போயிடலாம், விசாரிச்சு விசாரிச்சு போயிடலாம். அண்ணங்கிட்டையும் மைனிக்கிட்டையும் சொல்லிட்டு போவோமா? வேண்டாம், சொன்னா விடவே மாட்டாங்க. நம்மளா போயிடுவோம்.
ஆ வாங்க வாங்க, இறங்குங்க, ஊர் வந்துருச்சு. கணா கண்டுகிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காதீங்க, வாங்க வாங்க. சரி முத்து, ஊர் வந்துருச்சா? ஊர் வரல, ஊருக்கு தான் நாம வந்திருக்கோம். இப்ப நீ தானே அப்படி சொன்ன? நான் சொல்லுவேன், நீங்க சொல்லக்கூடாது. போங்க போங்க, பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்க. ஏன் சரி முத்து ரொம்ப கோவமா இருக்க? கோவப்படாம இந்த இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஒன்றரை மணி நேரத்துல வந்துடலாம். காலையில கிளம்பணும், மத்தியானம் ஆயிருச்சு. வழி நெடுக வழி நெடுக வண்டியை நிறுத்தி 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 வந்திருக்கு. ஒரு காப்பி கடையை விடுறதில்ல, எல்லா காப்பி கடையிலையும் நிறுத்தி நிறுத்தி காப்பியை குடிக்க வேண்டியது. பிறகு ஒரு மரத்தடியை பார்த்து நிறுத்தி நிறுத்தி வாந்தி எடுக்க வேண்டியது. போங்க பேசாம, கடுப்பு கலப்பாம. இந்த பெட்டி படுக்கையெல்லாம் யார் எடுக்கிறது? அதுக்கு தானே என் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்திருக்கேன், அவர் எடுத்துட்டு வருவாரு. சரி, அந்த மனுஷன்ல அந்த அக்கா கிட்ட என்னன்றதையும் குப்பை ஓட்டுறாரோ. சரி முத்து, பேசாம போயிருங்கக்கா.
எப்படி நீ எப்படி?
அப்படித்தான் ஐயா.
சரி சரி போங்க. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, பார்த்தாலே தெரியுது. உங்களுக்கெல்லாம் அவார்டு தான் கொடுக்கணும். போங்க போங்க. ஐசு, முதல்ல ஆண்டாள் கோவிலுக்குள்ள போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்புறமா பஸ் ஏறி எங்க போவோம்?
போயிடலாமா நம்மளா?
ஆ விசாரிப்போம். அண்ணா, சரிமுத்தண்ணா. என்னக்கா புத்தூருக்கு பஸ் எங்க ஏறணும்? அந்த ரோட கிராஸ் பண்ணி ஆப்போசிட்ல போய் நில்லுங்கக்கா, வண்டி வரும். புத்தூருக்கு ஸ்பெஷல் பஸ் விட்டுருப்பாங்கல்ல. ஆமா, அங்க எங்க போறீங்க? சும்மாதான், சும்மா சுத்தி பார்த்துட்டு வரலான்னு. அது என்ன பெரிய சுவிட்சர்லாந்தா சுத்தி பார்க்கறதுக்கு? ஓ, அந்த அக்கா வீட்டுக்காரரை பார்க்க போறாங்களோ? மறந்துட்டேனையா நானும். ஏக்கா, இந்த ரோட கிராஸ் பண்ணி ஏத்தாப்புல போய் நில்லுங்க, வண்டி வரும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல போயிடலாம். ஆனா ரொம்ப கூட்டமா இருக்கும்க்கா.
கூட்டமா இருக்குமோ?
ஏக்கா வேணா ஒண்ணு பண்றீங்களா? நம்ம பஸ்ல போவோமா? ஐ போவோமா? ஆ வாங்கக்கா போவோம். அப்படின்னா நாங்க கை கால் கழுவிட்டு இந்த ஆண்டாளம்மாவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாரோம், போவோம். ஆ வாங்க வாங்க, மொல்லமா வாங்க. ஏ ஐசு சூப்பர்ல.
ஆமா பத்தியா, அழுங்காம குலுங்காம போயிடலாம்.
ம் சரி, அப்ப கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துருவோமா?
ம் வா. அப்ப வா, செருப்பை பஸ்லயே கழட்டி போட்டு வந்துடலாம்.
நான் செருப்பே போடல, நீ போய் கழட்டி போட்டு வா.
ஏன் மலரு? ஏய், அவரு செருப்பு போடாம இருக்காருன்னா நீயும் போடாம இருக்க?
ஆமா.
ஏன்ல இப்ப அவர் போடாம இருக்காருன்னு நீயும் போடாம இருந்தா அவருக்கு என்ன கால் சுடாம இருக்க போகுதா, இல்ல வலிக்காம இருக்க போகுதா, இல்ல கல்லு முள்ளும் தான் குத்தாம இருக்க போகுதா?
இல்லதான், அவர் மாதிரியே நானும் செருப்பு போடாம இருக்கிறதுனால அவருக்கு கல்லு குத்தாம இருக்க போறது இல்ல, கால் சுடாம இருக்க போறதும் இல்ல. இருந்தாலும் அவர் அனுபவிக்கிற அதே ஃபீலிங்க நானும் அனுபவிப்பேன்ல, அதுக்காக தான். அவருக்கு அங்க காலில் கல்லு குத்துனா எனக்கும் குத்தும், அவருக்கு முள்ளு குத்துனா எனக்கும் குத்தும், அவருக்கு கால் சுட்டா எனக்கும் கால் சுடும். சேம் ஃபீலிங்ஸ்ல, அதுக்கு தான்.
இந்த பையன் வேற எதுக்குல கையிலேயே தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்க?
பத்திரமா வச்சுக்கிட்ட சொல்லியிருக்காருல, எங்கேயும் கீழே வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதான் நான் கையிலேயே வச்சிருக்கேன்.
சரிதான், சரியான லூசுல நீ.
சரி வா, கோயிலுக்குள்ள போவோம்.
ம் வா.